இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இரட்டுற மொழிதல். இதுக்கு முன்னாடி நம்ம 2 வீடியோஸ் போட்டிருக்கோம், பார்க்காதவங்க அதை பார்த்துட்டு வந்துருங்க. ஃபஸ்ட்டு 2 லெசன் நம்ம பார்த்தாச்சு. இந்த லெசனில் இரட்டுற மொழிதல் வந்து பார்க்க போகிறோம். நமக்கு கொடுத்துருக்க இந்த லெசனில் இரட்டுற மொழிதலை எழுதுனது யாருன்னா சந்தக்கவிமணி தமிழ் அழகனார். இரட்டுற மொழிதல்னால் என்ன அப்படிங்கிறத நம்ம நூல்வெளியில் வந்து பார்த்துட்டு வரலாம். நூல்வெளி புலவர் பலரோட பாடல்களோட தொகுப்பு தான் என்ன சொல்கிறாங்கன்னா தனிப்பாடல் திரட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே இருக்குது பார்த்தீங்களா, புலவர் பலரின் பாடல்களின் தொகுப்பான தனிப்பாடல் திரட்டு என்னும் நூலிலிருந்து இந்த பாடல் எடுத்தாளப்பட்டுள்ளது. எந்த இடத்துல இருந்து எடுத்திருக்காங்க அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. 5ஆம் பகுதி கழக பதிப்பு அப்படிங்கிற இடத்துல இருந்து தான் இந்த பாட்டை வந்து எடுத்திருக்காங்க. இந்த பாடலை படைத்தவர் தமிழ் அழகனார். இந்த பாட்டை எழுதினவர் யார்? தமிழ் அழகனார். தமிழ் அழகனாரை எப்படி சொல்கிறாங்கன்னா சந்த கவிமணி அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆனது, இதை வந்து பார்த்துக்கோங்க. சந்த கவிமணி அப்படின்னு சொல்கிறாங்க. இவரோட இயற்பெயர் என்னன்னா சண்முக சுந்தரம். இலக்கண புலமையும் இளம் வயதில் செய்யுள் இயற்றும் ஆற்றலும் பெற்ற இவர் 12 சிற்றிலக்கியங்களை படைத்துள்ளார். எவ்வளோ சிற்றிலக்கியங்களை வந்து எழுதியிருக்காரு? 12 சிற்றிலக்கிய நூல்களை வந்து எழுதியிருக்காருன்னு சொல்கிறாங்க. இளம் வயதிலேயே வந்து இலக்கண புலமையும் அதே மாதிரி செய்யுள் இயற்றக்கூடிய அந்த ஆற்றலும் வந்து பெற்றவர் யார்? தமிழ் அழகனார் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் இரட்டுற மொழிதல்னா என்ன அப்படிங்கிறத இங்கே கொடுத்துருக்காங்க. ஒரு சொல்லோ, ஒரு பர்டிகுலர் சொல்லோ, அப்படி இல்லைன்னா ஒரு சொற்றொடர். சொற்றொடர்னா என்னது? சென்டென்ஸ். ஒரு வேர்டு அப்படி இல்லைன்னா ஒரு சென்டென்ஸ் டபுள் மீனிங்காக சொல்லப்படுது அப்படின்னா இரு பொருள்பட வருவது இரட்டுற மொழிதல். அதாவது பேர்லேயே இருக்குது. மொழிதல்னா என்னது? சொல்கிறது அப்படின்னு அர்த்தம். இரட்டுற அப்படின்னா வந்து டபுள் மீனிங்கில் வந்து அதை வந்து நம்ம சொல்கிறது அப்படின்னு அர்த்தம். இரு பொருள்பட சொல்கிறது அப்படிங்கிறது தான் இரட்டுற மொழிதலோட அர்த்தம். இதனை சிலேடை அணி என்றும் அழைப்பர். என்னென்னு சொல்கிறாங்க? சிலேடை அணி. சிலேடை அணினும் வந்து இதை சொல்கிறாங்க. செய்யுளிலும் உரைநடையிலும் மேடை பேச்சிலும் சிலேடைகள் பயன்படுத்தப்படுகிறது. சிலேடைகளை மேக்சிமம் எங்கே பயன்படுத்துவாங்கன்னா மேடை பேச்சில் வந்து பயன்படுத்துவாங்க. அதாவது டபுள் மீனிங்காக வர மாதிரியான வார்த்தைகள், ஒரு குறிப்பிட்ட இதை நேரடியாக சொல்ல முடியல அப்படிங்கிற பட்சத்தில் அதை வந்து இன்னொரு இது கூட கம்பேர் பண்ணி வந்து சொல்லுவாங்க. சில இடங்களில் வந்து செய்யுள்களையும் நீங்கள் நிறைய இடத்துல பார்த்துருக்க முடியும். உரைநடைகள் கட்டுரை மாதிரி எழுதுகிறாங்க இல்லையா, இதில் கூட நிறைய இது குறிப்பிடுவாங்க. சில விஷயங்களை வந்து அதோட பொருளை வந்து அழகுபடுத்தி கூறுவதுக்காகவும் இரட்டுற மொழிதலை வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஸோ எந்தெந்த இடத்துல யூஸ் பண்ணுறாங்கன்றதை பார்த்துக்கோங்க. செய்யுள், உரைநடை, மேடை பேச்சு. ஓகே, இப்போ வந்து மேலே இந்த பாடலுக்கு சம்மந்தமான ஒரு டேபிளர் வந்து கொடுத்துருக்காங்க. இதை வந்து ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். தமிழ் மொழியை கடலோட ஒப்பிட்டு இந்த இரட்டுற மொழிதலை வந்து எழுதியிருக்காங்க. இதில் ஒரு பர்டிகுலர் வேர்டுக்கு டபுள் மீனிங்ஸ் வந்து இருக்கும். ஸோ அது என்னன்றதை நம்ம பிரித்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம பாடலை பார்க்கும்போது ஈஸியாக புரியும். ஸோ ஃபஸ்ட் இதை பார்த்துடலாம். முத்தமிழ். முத்தமிழ்னால் நமக்கு தெரியும், இயல், இசை, நாடகம், இதை தான் வந்து நம்ம முத்தமிழ் அப்படின்னு சொல்லுவோம். இதுவே கடலை பொறுத்த வரைக்கும் முத்தமிழ் அப்படின்னு சொல்லி எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா, முத்தினை அமிழ்ந்து எடுத்தல். அதாவது முத்தமிழ் இதை வந்து பிரித்து பார்த்தீங்க அப்படின்னா முத்து கூட்டல் அமிழ்னு வருமா? முத்து கூட்டல் அமிழ், முத்து கூட்டல் அமிழ்தல், முத்து கூட்டல் அமிழ்தல், அந்த மாதிரி வந்து பிரிக்கலாமா? இப்போ முத்து அப்படின்னா அந்த முத்தை வந்து எடுக்கிறது அப்படின்னு அர்த்தம். அமிழ்தல் அப்படின்னா எடுக்கிறது அப்படின்ட்டு அர்த்தம். முத்தை அமிழ்ந்து எடுத்தல் அப்படின்னு பொருள்படுமா? ஸோ முத்தமிழ் அப்படிங்கிறது வந்து தமிழ் மொழியை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்கிறோம்? இயலிசை நாடகம் அப்படின்னு சொல்கிறோம். கடலை பொறுத்த வரைக்கும் முத்தினை அமிழ்ந்து எடுத்தல் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ முச்சங்கம் அப்படின்னா நமக்கு தெரியும், முதல், இடை, கடை அப்படின்னு மூன்று சங்கங்கள் நமக்கு தெரியும். இதுவே கடலை பொறுத்த வரைக்கும் மூன்று வகையான சங்குகள், முச்சங்கம். இதை வந்து நம்ம பிரித்து சொல்லும்போது முச்சங்கம் மூன்று வகையான சங்குகளை வந்து குறிப்பிடுது. மெத்த வணிகலன், அதாவது மெத்த கூட்டல் அணிகலன் அப்படின்னு வந்து பிரிக்கலாம். தமிழ் மொழியை பொறுத்த வரைக்கும் அணிகலன்கள் அப்படின்னா வந்து ஐம்பெரும் காப்பியங்களை வந்து குறிப்பிடுவாங்க. இதுவே கடலை பொறுத்த வரைக்கும் மிகுதியான வணிக கப்பல்கள், மெத்த வணிகலன், வணிகலன் இருக்கு இல்லையா, அதை வந்து குறிப்பிடுறாங்க தமிழ் மொழி. அதாவது கடலில், கடல் கூட ஒப்பிட்டு சொல்கிற இடத்துல வணிகலன், அதாவது வணிக கலனை வந்து குறிப்பிடுறாங்க. சங்கத்தவர் காக்க, சங்கத்தவர் காக்கன்னா சங்க பலகையிலிருந்து சங்க புலவர்கள் பாதுகாத்தமை. அதாவது சங்க புலவர்கள் வந்து தமிழ் மொழியை பாதுகாக்கிற மாதிரி குறிப்பிடுறாங்க. கடலை பொறுத்த வரைக்கும் நீரலை இருக்கு இல்லையா, நீரலையை தடுத்து நிறுத்தி சங்கினை காத்தல். நீரலை வந்து சங்க காப்பாற்றுற மாதிரி குறிப்பிட்டிருக்காங்க. நீரலையை தடுத்து நிறுத்தி சங்கினை காத்தல் அப்படிங்கிற பொருள் வந்து கடலுக்கு வந்து சொல்கிறாங்க. இப்போ நம்ம பாட்டை வந்து பார்க்க போகிறோம். ஆழிக்கு இணை. பாட்டை பார்க்குறதுக்கு முன்னாடி நமக்கு நுழையும் முன் கொடுத்துருக்காங்க. இதை வந்து பார்க்கும்போது நமக்கு ஈஸியாக புரியும் என்னன்னு பார்ப்போம். விண்ணோடும் முகிலோடும் உடுக்கோடும் கதிரவனோடும் கடலோடும் தமிழ் இணைத்து பேசப்படுகிறது. அதாவது தமிழ் மொழி இந்த இயற்கையாக இருக்கக்கூடிய எல்லா இது கூடயும் வந்து இணைத்து பேசப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. இவற்றுக்குள்ள ஆற்றலும், எவற்றுக்கு இப்போ குறிப்பிட்டாங்க இல்லையா, விண்ணு, முகில், உடுக்கு, கதிரவன், கடல் எல்லாம் சொன்னாங்க இல்லையா, இதுக்கு உரிய ஆற்றலும் விரிவும் ஆழமும் பயனும் தமிழுக்கும் உண்டு. இதற்குரிய சிறப்புகளும் இதுக்கு உரிய அந்த ஒரு சிறப்பு தன்மை இருக்கு இல்லையா, அது வந்து தமிழ் மொழிக்கும் உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க.
தமிழ் கடலோடு ஒப்பிடுதலை, தமிழ் கடலோடு ஒத்திருத்தலை இரட்டுற மொழிவதன் மூலம் அறிகையில் அதன் பெருமை ஆளப்படுகிறது. அதாவது தமிழ் மொழி வந்து கடலோடு ஒத்திருக்கு அப்படிங்கிறத இரட்டுற மொழிதல் மூலமாக நம்ம வந்து தெரியும் போது தமிழ் மொழியோட பெருமை வந்து ஆளப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க, விரிவுபடுகிறது. இப்போ வந்து பார்ப்போமா? ஆழிக்கு இணை முத்தமிழ் துய்ப்பதால். முத்தமிழ்னா நம்ம என்ன பார்த்தோம்? ஆல்ரெடி 3 தமிழ் வந்து பார்த்தோம். தமிழ் இயல் இசை நாடகம் அப்படின்னு வந்து பார்த்தோமா? முத்தமிழ்னா இயல் இசை நாடகம் அப்படின்னு முத்தமிழாய் வளர்ந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. துய்ப்பதால் அப்படிங்கிறதுக்கு ஒரு பொருள் கொடுத்துருக்காங்க. கற்பது, தருதல். ஒன்று வந்து நம்ம கற்றுக்கிறது, இன்னொன்று வந்து கொடுக்கறதுன்னு அர்த்தம். மேவலால்னா பொருந்துதலால், பெறுதலால். இந்த லெசனில் ரெண்டே ரெண்டு சொல்லும் பொருளும் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டானதை வந்து பார்த்துக்கோங்க. துய்ப்பது அப்படின்னா கற்பது, தருதல். மேவலால்னா பொருந்துதலால், பெறுதலால். ஓகே, முத்தமிழ் துய்ப்பதால் அப்படின்னா தமிழ்மொழி வந்து இயல் இசை நாடகம் என முத்தமிழாய் வளர்ந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. கடலை பொறுத்த வரைக்கும் கடல் முத்தினையும் அமிழ்தினையும் தருகிறது. என்ன தருது? முத்தையும் அமிழ்தனையும் தருகிறது. முத்தமிழ்னா முத்து, அமிழ்து, அது ரெண்டையும் வந்து குறிப்பிட்டு சொல்கிறாங்க. முத்தையும் அமிழ்தையும் தருகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து கற்பது அப்படின்னு வந்து நம்ம பார்த்தோம். ரெண்டாவது தருதல் அப்படின்றது வந்து கடலுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்தது முச்சங்கம் கண்டதால், 3 சங்கம் அப்படின்னா முதல் இடை கடை அப்படின்னு 3 சங்கம் கண்டிருக்கு. என்னது தமிழ் மொழி கண்டிருக்கு அப்படின்னு பார்த்தோம். கடலை பொறுத்த வரைக்கும் 3 சங்குகள் அப்படின்னு எதை சொல்கிறாங்க அப்படின்னா வெண்சங்கு, சலஞ்சலம், பாஞ்சசன்யம். இது மூணுமே வந்து இம்பார்ட்டன்ட் வந்து பார்த்துக்கோங்க. வெண்சங்கு, சலஞ்சலம், பாஞ்சசன்யம் இந்த 3 சங்கை வந்து கண்டிருக்கு. எது? கடல் வந்து கண்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. மெத்த வணிகலமும் மேவலால், மேவலால்னா பொருந்துதலால், பெறுதலால் அப்படின்னு பார்த்தோமா. ஐம்பெரும் காப்பியங்களை அணிகலன்களாக பெற்றது. தமிழ்மொழி வந்து ஐம்பெரும் காப்பியங்கள், அதாவது தமிழ் மொழிக்கு அணிகலனாக என்ன சொல்கிறாங்க? ஐம்பெரும் காப்பியங்களை சொல்கிறாங்க. அந்த ஐம்பெரும் காப்பியங்களை பெற்றுள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க தமிழ் மொழியை. மெத்த வணிகலமும் மேவலால். இதுவே வந்து கடலோட ஒப்பிட்டு சொல்லும்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா மிகுதியான வணிக கப்பல்கள் செல்லும்படி இருக்கிறது. பொருந்துதலால் அப்படிங்கிற பொருளை வந்து நம்ம கடலுக்கு வந்து குறிப்பிடுறோம். அணிகலன், அதாவது வணிக கப்பல்கள் இருக்கு இல்லையா, அது வந்து கடலில் மிகுதியாக வந்து செல்லுது அப்படின்றத இந்த இடத்துக்கு பொருளாக சொல்கிறாங்க. நித்தம் அணை கிடந்தே சங்கத்தவர் காக்க ஆழிக்கே இணை கிடந்த தேந்தமிழ் ஈண்டு. தமிழ் மொழியோட ஒப்பிட்டு முடிக்கிறாங்க. சங்கப்பலகையில் அமர்ந்திருந்த அந்த தமிழ் சங்க புலவர்கள் வந்து காக்குறாங்க நம்ம தமிழ் மொழியை அப்படின்னு முடிக்கிறாங்க. தமிழோட ஒப்பிடும்போது. கடலோட ஒப்பிட்டு என்ன சொல்கிறாங்கன்னா தன் அலையால் சங்கினை தடுத்து நிறுத்தி காக்கிறது. தன்னோட அலை இருக்கு இல்லையா, அந்த அலைகளால் சங்கை வந்து தடுத்து நிறுத்தி காப்பாத்துது அப்படின்னு முடிக்கிறாங்க. அவ்வளோதான் இந்த லெசனில். ஃபஸ்ட்டு இந்த பாட்டை வந்து நீங்கள் பார்க்குறதுக்கு முன்னாடி பொருள் கூறுக, அதுக்கப்புறம் அந்த பாடலோட பொருள் நமக்கு தனியாக கொடுத்துருப்பாங்க, அது ரெண்டையும் படிச்சுட்டு அதுக்கப்புறமா பாட்டை பார்த்தீங்கன்னா ஒரு பர்டிகுலர் ஒரு சென்டென்ஸை கொடுத்து இது எந்த லெசன்லேருந்து எடுத்திருக்காங்க, யார் எழுதுனாங்க அப்படின்னு கேட்டாலுமே அந்த பொருள் உங்களுக்கு வந்து மறக்காது. ஏன்னா பொருள் வந்து நம்ம நார்மலாக பேசுகிற மாதிரி தானே இருக்குது. இதுவே வந்து அந்த பர்டிகுலர் சென்டென்ஸ் அந்த பாட்டை மட்டும் நீங்கள் பார்த்துட்டு போயிட்டீங்கன்னா அது வந்து செய்யுள்ங்கிறதுனால நமக்கு மைண்டில் ஸ்பார்க் ஆகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு பொருளை பார்த்துட்டு அதுக்கப்புறமா பாட்டை வந்து படிச்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்து புரியும். ஓகே, இந்த லெசனில் இரட்டுற மொழிதல் ஃபுல்லாக நம்ம பார்த்துட்டோம். நெக்ஸ்ட்டு அடுத்த லெசனில் நம்ம மீட் பண்ணலாம்.